சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தமிழக அரசால் நடத்தப்படும் பள்ளி அளவிலான கலைத்திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் மாணவ மாணவர்களுக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி கீழ்ப்புதுப்பாக்கம் சூரியகாந்தி வில்லுப்பாட்டு குழுவினரின் இனிய வணக்கம்.
வணக்கம். நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாய் இயற்கையை வணங்குபவர்கள்.
ஆமா ஓஹோ.
நாமும் தமிழர்கள் தானே, நாமும் வணங்குவோம்.
ஆதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, வில்லிசையால் உன் புகழை பாடிட, ஆமாம் பாடிட, ஆமாம் பாடிட, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமாம் போற்றினோம், ஆமாம் போற்றினோம். கசினியார் இருளகற்ற கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவன், கதிரொளியை அளிப்பவன், உயிரினங்கள் வாழ வழி செய்பவா, வழி செய்பவா, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமாம் போற்றினோம், போற்றினோம். உலகத்தையே கட்டி காத்த ஆதலுக்கு வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, வணக்கம் சொல்லியாச்சு. இங்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிடலாமா?
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கு வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கு வணக்கம் அம்மா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, குழுவினருக்கும் சான்றோருக்கும் வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம்.
அதான் வணக்கம் சொல்லியாச்சு, நீ என்ன தனியா?
ஆனா ஒரு சந்தேகம்.
வந்திருக்கிறவங்க
வந்து அக்கா வந்து இருக்கிறவங்க, வாசல்ல நிக்கிறவங்க, வர போறவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா, வணக்கம் சொல்லியாச்சு.
ஆனா ஒரு சந்தேகம்.
அதுக்குள்ள வந்துருமே உனக்கு சந்தேகம், கேளு கேளு.
இன்னைக்கு நாம எதை பத்தி வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கிறோம்?
என்ன தலைப்புன்னு தான் தெரியாம தான் வந்திருக்கியா?
அவசரத்துல தலைப்பு வந்துட்டேன்.
ஒரு அவசரத்துல தலைப்பு வந்துட்டேன்.
நீ தலைப்பையே பார்க்கலையா? அவசரம் சொன்ன தீர்ப்பால கோலன் தலையே போன சிலப்பதிகாரத்தை சிலம்புன்ற தலைப்புல வில்லிசை நடத்த வந்திருக்கோம்.
ஆஹா. ஓஹோ. ம்.
அது சரி, கண்ணகி தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, நம்ம பாரதி வீட்டுல இருக்கிற கண்ணகி தானே?
அந்த கண்ணகியில சிலப்பதிகாரத்துல வர கண்ணகி.
ம்.
ஆ- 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 ஆமாம், நான் இப்போ எல்லாரையும் ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டுக்கு முன்னாடி அழைச்சிட்டு வரேன்.
ஆமாம். நானும் வரேன், நானும் வரேன். சோழ நாட்டுல பூம்புகார்னு ஒரு ஊர் இருந்தது தெரியுமா?
அங்க கூட நம்ம தமிழக அரசு கண்ணகி கோட்டை வச்சிருக்காங்களே, அதானே?
அதேதான். அந்த ஊர்ல பெரிய வணிகரான மாநாயக்கருக்கு மகளாக பிறந்த கன்னிகைக்கும் அதே ஊர்ல இன்னொரு பெரிய வணிகரான மாசாத்துவர் மகனான கோவலனுக்கும் திருமணம் செஞ்சாங்க.
அரேஞ்ச் மேரேஜா?
ஓ ஓஹோ அரேஞ்ச் அரேஞ்ச்
அப்படி ஓஹோ, அரேஞ்ச் மேரேஜா?
ஏ, நான் என்ன ஷேக்ஸ்பியர் நாடகத்தை நடத்திட்டு இருக்கேன், இங்கிலீஷ்ல மாத்தி சொல்றேன்.
மக்களுக்கு
மக்களுக்கு எளிதாக புரியும்னு.
இவங்க எல்லாம் தமிழ் மக்கள் அப்ப ஆர்வமாக கேட்பாங்க. இப்படி இருவருடைய திருமணம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டது.
இரு பெரிய வீட்டு சம்பந்தம்னு சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், வணிகத்திலும் சரி, வீரத்திலும் சரி, அறிவாற்றலிலும் சரி, தமிழன் இருந்த முன்னோடி காலம் அப்பா அது.
வீரம்னா எப்படிப்பட்ட வீரம்?
கத்தியுடன் யுக்தியுடன் களத்தில் புகுந்தால் வெற்றி தானே, களத்தில் வெற்றி தானே.
யுத்தியுடன் களத்தில் புகுந்தால் வெற்றிதானே. ஆமாம், வெற்றி. கல்லணையை கட்டியதால் காசினியில் உயர்ந்த நாடு, காசினியில் உயர்ந்த நாடு.
கல்லணையை கட்டியதால் காசினியில் உயர்ந்த நாடு, காசினியில் உயர்ந்த நாடு.
இப்படி சீரும் சிறப்புமாக நடக்கிற திருமணத்திற்கு வந்த பெண்கள் கண்ணகியை எப்படி வாழ்த்தினாங்க தெரியுமா?
எப்படி?
மெல்லுடையார் கண்ணகியின் மேனிதனை அலங்கரித்து நன்மன திரவங்கள் நன்முறையில் பூசினாரே.
நல்முறையில் பூசினார்.
மெல்லுடையார் கண்ணகியின் மேனிதனை அலங்கரித்து நறுமண திரவங்கள் நல்முறையில் பூசினாரே.
திரவியங்களை நல்முறையில்.
இப்படி கண்ணகி கோவலன் திருமணம் மகிழ்ச்சியாக நடந்து முடிந்தது.
இப்படி நாளொரு பொழுதுமா இன்பமாக வாழ்ந்த கோவலன் கண்ணகி வாழ்க்கையில் திடீரென சுனாமி அடிக்குது.
அந்த காலத்திலேயே சுனாமியா?
நீ ஒரு விவரம் கட்ட ஆளப்பா.
அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா?
சுனாமினா துன்ப அலை. அது பூம்புகார் நாட்டுல மாதவி நாட்டியமாற பெண்ணால துன்ப அலை வீச தொடங்கியாச்சு.
மாதவியா அதாரு?
சித்ராங்கிய நாட்டிய குலத்துல பிறந்த பெண் ஒருத்தி இருந்தா. அவள் மகள் தான் மாதவி. மாதவியும் அவள் அம்மா போல ரொம்ப அழகா இருப்பா.
மாதவி ஆடல் பாடல் கல்வி கேள்வி சிறந்த பெண்.
மாதவி ஆடையை பார்க்க மக்கள் வருவாங்களா?
மக்கள் மட்டுமா, அந்நாட்டு மன்னன், ஐம்பெரு குழு கலைஞர்கள், அரசவை கலைஞர்கள் எல்லாரும் வச்சுட்டாங்க. மன்னன் மாதவிக்கு தலைக்கோல் பட்டமும் பச்சை மாலையும் ஆயிரம் பொன்னையும் பரிசாக கொடுத்தாரு.
அடேப்பா, ஒரு நாட்டியத்துக்கு இவ்வளவு பரிசா? தலைக்கோல் பட்டம் தான் சிறந்த பட்டம். தலைக்கோ தலைக்கோல் பட்டணம்னா என்ன? தலையில கொம்பா வைப்பாங்க.
இப்படி ஏடா குடுமா பேசினா அடிதான் வாங்குவேன். பகையரசன் வெண்கொம்பில் தங்கம் வெள்ளி வைரம் எல்லாம் பதிச்சு வச்சிருப்பாங்க. அதை யாருக்கு தராங்களோ அவங்க அரசவை கலைஞராக மாறிடுவாங்க, பதவி ஏற்கிறாங்கன்னு அர்த்தம்.
அப்ப தலைக்கோல் பட்டம் வாங்கிய மாதவி நம்ம சொர்ணமுகி அக்கா மாதிரி.
அதேதான். ஆனா பச்சை மாலைக்கு ஒரு விலை வச்சிருப்பாங்க.
ஓஹோ.
அந்த மாலையை யார் வாங்குறாங்களோ அவங்க மாதவி கூட இருக்கலாம்.
ஓஹோ,
மாதவி தன்னோட வேலை பார்க்குற ஒரு கூனிக்கிட்ட கொடுத்து ஆடல்களை நடமாடுற விதியில் நின்று ஆயிரத்தி எட்டு பொற்காசுகள் கொடுத்து மாலை வாங்குபவரே மான மாதவிக்கு கிளம்புறாங்களா என்று சொல்றாங்க. ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணா இரண்டு பொண்ணா ஆயிரம் பொண்ணாச்சே மாதவி எனக்கு இல்லை.
நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள கரும்பு மேல புலம்புகிறார். உன்ன மாதிரி பல இளைஞர்கள் புலம்பி தீர்த்தாங்க. கடைசியில கோவலன் தான் அந்த மாலையை வாங்குகிறான். மாதவி வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க.
ஓஹோ.
கோவலன் வீட் வீட்டுக்கு போன தன்னை மறந்தான். தன் கண்ணை போன்ற கண்ணையும் மறந்தான். கண் வணிகத்தை மறந்தான். தன்னையே மறந்தான்.
மதையுடனே கோவலன் மகிழ்ந்திருந்தானே, மனதை மறந்து கண்ணகி நிலைதனை மறந்து.
உடனே
மதையுடனே கோவலன் மகிழ்ந்திருந்தானே, மனதை மறந்து கண்ணகி நிலைதனை மறந்து.
உடனே.
கண்ணகி கோவலனை பிரிந்த
இந்த சமயத்துல
சொல்றி
கண்ணகி கணவனை பிரிந்த சோகத்தில் இருக்காங்க.
சோகத்துல இரு.
ஆனா இந்த கோவலன் மாதவியுடன் மகிழ்ச்சியா இருக்கிறான்.
இந்த சமயத்துல பூம்புகார்ல இந்திரா விருது.
இந்திரனுக்கு விழாவா? அது எதுக்கு?
முதுவேன் காலத்துல மழை பெய்ய மழைக்கு அதிபதியான வருண பகவானுக்கு பூம்புகார் நாட்டுல இந்திர விழா எடுப்பது வழக்கமாக இருந்தது. இந்திர விழாவில் மகிழ்ச்சியாக இருந்த மாதவி தன் தோழி வசந்த மடலில் யாழை வாங்கி கோவலனிடம் பாட சொல்றாங்க.
யாழை வாங்கிய கோவலன் மகிழ்ச்சியாக தன் மனதிலிருந்து உணர்ச்சியை பாடுகிறான். பாட்டு முடிந்தால் நேரமாகிவிட்டதால் நேரமாகிவிட்டதால் கோவலன் நாமும் வீட்டுக்கு செல்வோம் என கூற மாதவி காதில் கேட்காத போல் அமர்ந்திருந்தாள்.
நீ வந்தா வாய், இல்லைன்னா இங்கேயே இரு என கூறியிருப்பார்.
ஏ இருடி, அது அடே அப்பா,
அடேப்பா, நேரில் பார்த்தது போய் சொல்கிறாய். கோவலன் க சென்று விடுகிறான்.
யாழ் மூலம் விதி விளையாடிட்டு போனது.
கோவலன் எங்க போனாரு?
கடைசியில கோவலன் மனைவிடம் செல்கிறாரு.
ம் இது கடைன்னு சொல்லிட்டாங்க, நீதான்
கோவலன் உண்மையிலேயே செல்வத்தை இழந்ததை நினைத்து வருத்தப்பட
செல்வம். கண்ணகி தன் காலில சிலம்பை தருகிறேன் என கூறுகிறாள்.
கடைசியா உள்ள சிலம்பு கூட தரேன்றாங்க அந்த அம்மா.
ஏய் பாகாதடி.
அதான்பா தமிழ் பெண்களிடம் உள்ள பண்பு.
ஆனால் கோவலன் கண்ணகியிடம் இந்த ஊர்ல வேண்டாம், மீன் கடிப்பதுக்கும் பாண்டிய நாட்டுல சென்று பிழைப்போம் என புறப்பட்டாங்க. இதுல வைகை
எதுல?
எதுல வைகை எக்ஸ்பிரஸா இல்ல நல்ல எக்ஸ்பிரஸா?
ஆ, பாண்டி எக்ஸ்பிரஸ். இப்படி ஏடாகூடமா கேள்வி கேட்டுதான் அங்கங்க அடி வாங்குற. சோழ நாட்டுல இருந்து பாண்டிய நாட்டிற்கு ஆறு குளம் ஏரி காடுகள் கடந்து சென் நடந்தே போறாங்க.
அப்புறம்
அவ்வளோ தூரத்துக்கு நடந்தேவா கிளம்பி போனாங்க?
ஆமாம் ஆமாம், அந்த காலத்துல எல்லாம் வீரர்கள் குதிரையிலும் மன்னர்கள் தேரிலும் மக்கள்கள் நடந்தும் போவாங்க. இன்னைக்கும் கோ
கண்ணகியும் கோவலனும் கவுந்தியடிகள் குடியில தங்குறாங்க.
ஓ
ஓ, காந்தியடிகள் குடியில தங்குறாங்களா?
காந்தியடிகள் இல்லப்பா, கவுந்தியடிகள். அப்பா கவுந்தியடிகள்.
கவுந்தி அடிகள்.
கவுந்தடிகளா அதாரு?
கவுந்தியடிகள் அவங்க ஒரு தவம் பெண். இங்க கதையை கேட்டு அவங்களும் பாண்டிய நாட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. மூவரும் அடர்ந்த காட்டின் வழியே போகும்போது கண்ணகி தன் மனதில் வருத்தத்துடன் நடந்தே போறாங்க.
வேதனையுடன் போறாங்க. கண்ணான என் கணவன் பாசத்துடன் என்னை நினைத்து அன்பாக வாழ்ந்தானம்மா, இளமை தடுமாறி விழுந்தானம்மா. கண்ணான என் கணவன் பாசத்துடன் என்னை நினைத்து அன்பாக வாழ்ந்தானம்மா, இளமை தடுமாறி விழுந்தானம்மா.
மதுரைக்கு வந்த மூவரும் எங்க தங்கினாங்க?
அங்க மாதிரி இருக்கிறவங்களாம் கவுந்தியடிகளை வணங்கி மூவரும் தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. சாப்பிட்டு முடித்த கோவலன் கடை வீதிகளிலும் நவமணி விற்கும் கடை வீதிகளிலும் சென்று வருகிறான். மறுநாள் சிலம்பு எடுத்துக்கொண்டு பொருட்களுடன் வீதிக்கு செல்கிறான். அங்கு ஒரு பொருட்களை பார்த்து இங்கு விற்றால் அதிகம் பெறலாம் என எண்ணி அங் பொருட்களுடன் சிலம்பை தருகிறான்.
ஆனா அவன் ஏற்கனவே பாண்டியமாதேவி சிலம்பை விற்றுவிட்டு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது சிலம்பை பார்த்ததும் மன்னரிடம் சொல்லிவிட்டு வருகிறேன் என போறான்.
மன்னரிடம் சொன்னானா?
சொன்னானே. அதாவது அரசன் சிலம்பை திருடிய கள்வன் தன் வீட்டிலே இருக்கிறான்னு சொன்னான். ஏற்கனவே கோப்பெருந்தேவி உடலை க தணிக்க கோவிலுக்கு போட்டிருக்காரு மன்னன். அவர்கிட்டயே இப்படி சொன்னதும்
உடனே கைது பண்ணுங்கனாரா?
கைது பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, கொன்று கொணர்க்கார் சிலம்பை.
உடனே பொருட்களோட வந்த காவலர்கள் கோவலன் கள்வன் என கூறி அவன் தலையை வெட்டி விடுகிறார்கள். ஒரு அப்பாவியை கொன்று நீதி தவறிவிட்டான் பாண்டிய மன்னன்.
கோவலர் இருந்த செய்தியை கேட்டு கண்ணகி மன்னரிடம் மன் மன்னர் சினத்துடன் மன்னரை பார்க்க செல்கிறார்.
அப்பெல்லாம் மன்னரை நேர்லயே பார்க்க வாய்ப்பு இருக்கா?
பார்க்க மட்டுமா, மன்னரை பார்த்து
சொல்லுற பார்க்கமே.
தேரா மன்னா செப்புவதுடையேல் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்பர் புல்லரு புன்கண் தீத்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி நெஞ்சு சுட தான் தன் அரும் பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என்பதையே அப்புகார் நகரில் வசித்து வரும் பெரும் வணிகன் மாசாத்துவன் அவனின் மகன் கோவலன்.
மதிக்கட்ட
உன்னால் கொலையுண்ட கோவலனின் மனைவி நான். கண்ணகி என்பது என் பெயர்.
அக்கல்வன்
அக்கல்வனின் மனைவியா நீ?
கல்வனின் மனைவியா நீ? மதிகெட்ட அரசே, என் கணவனா கள்வன்? உன் நகரில் பெருமை அளித்த வணிகம் செய்ய வந்த என் கணவனை கள்வன் என்று கொண்டாயே, நீயே கள்வன்.
என்ன சொல்கிற பெண்ணே?
என்ன சொல்கிறாய் பெண்ணே? உன் மனைவியின் காலில் கால் சிலம்பில் உள்ள பரல்கள் என்ன? முத்து பரல்கள்.
முத்து பரல்
ஆனா என் கால் சிலம்பில் உள்ள பரல்கள் என்னவென்று தெரியுமா? விலை உயர்ந்த மாணிக்க பற்கள்
பரல்கள் என்று தன் கார் சிலம்பை போட்டொடித்தார்.
என்ன
மாணிக்க பரல்கள் மன்னரின் முகத்தில் பட்டு தெரித்தன. தன் தவறை உணர்ந்த பாண்டிய மன்னன் அவ்விடத்திலே மாண்டு விட்டான். மன்னன் மாண்டதும் பாண்டியமாதேவி மாண்டு விட்டாள்.
என் கணவனை கள்வன் என்று கொண்ட இக்கூடல் நகரில் அந்தணர் அறவோர் பத்தினி பெண் குழந்தைகள் தவிர வேலைக்காரிகளுக்கு தீயா என்று சாபமிட்டார்.
கோபக்கண்ணன் இந்த கண்ணகி முன் தோன்றிய மதுரை மீனாட்சி அம்மன் அவளை சாந்தப்படுத்தி தெய்வத்திலாக காட்சியளிக்க கேட்டுக்கொண்டாள். அதன்படி கண்ணகி கண்ணாத்தா என்ற பெயரில் சேர நகரில் கோவிலில் வணங்கப்படுகிறாள்.
தொடங்கும் போது வணக்கத்தை சொன்னோம், இப்ப முடியும் போது நன்றி சொல்லலாமா?
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கு நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, இந்த வார்த்தை தந்தவர்க்கு நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, குழுவினருக்கும் சான்றோருக்கும் நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா. எத்தனை மணி?